ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்தியான ஒரு தோசை ரெசிபி பார்க்க போகிறோம். எல்லோரும் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக ப்ரோட்டீன் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இந்த தோசை ரொம்ப சரியாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த தோசை செய்கிறதுக்கு ஒரு கப் இட்லி அரிசி எடுத்திருக்கோம். இட்லி அரிசி எடுத்த கப்லேயே அரை கப் உளுந்து எடுத்திருக்கோம். தோல் உளுந்து கூட எடுத்துக்கலாம். அதே அரை கப் கடலைப்பருப்பு, அரை கப் துவரம் பருப்பு, அரை கப் பச்சை பயிறு, நான் நாட்டு பயிறு எடுத்திருக்கேன். அரை கப் கொள்ளு. கொள்ளு உடம்பு இளைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஒரு ஸ்பூன் வெந்தயம், 10 பாதாம் பருப்பு. ஓகே, இது எல்லாத்தையும் நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இது ஒரு 3 மணி நேரத்துக்கு நம்ம ஊற வச்சு எடுத்துக்குவோம். ஊற வைக்கும் போதே ஒரு 5 காஞ்ச மிளகாயும் இதோட சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா ஊறி வந்துடும். இப்போ 3 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நான் அந்த பருப்பெல்லாம் நான் அரைக்க போகிறேன். இது கூட ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்குவோம். பருப்பெல்லாம் போட்டிருக்கனால பெருங்காயம் போட்டு நம்ம அரைக்கணும். மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். அரைக்கும்போது பருப்பு ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் ஆக்காமல் இதோட சேர்த்து அரைச்சிருங்க. ஓகே, தோசை பேட்டர் ரெடி. இது நம்ம புளிக்க வைக்கணுங்கிற எந்த அவசியம் இல்லை. அரைச்ச உடனே நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இதை அப்படியே ஒவ்வொரு தோசையாக ஊற்றி எடுத்துக்கோங்க. நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா மொறு மொறுன்னு இந்த தோசையை நீங்கள் ஊற்றி எடுத்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி நல்லா வருது, மாவு நல்லா ஊற்றுறதுக்கு நல்லா வருது பாருங்கள். நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா வேக விட்டு எடுங்க. பாருங்கள், தோசை எப்படி பிஞ்சு போகாமல் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக எப்படி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான், புரோட்டீன் தோசை ரெடி. இதை நம்ம காலை டிஃபனுக்கு செஞ்சு சாப்பிட்லாம். ஒரு 2 தோசை சாப்பிட்டா போதும். நம்ம வெயிட் லாஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சோன்னா நமக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது கூட ஒரு தேங்காய் சட்னி இல்லை கார சட்னி வச்சு தொட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends, thank you.